ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செம டேஸ்டியான வஞ்சிர மீன் குழம்பு தான் எப்படி செய்ய போகிறோன்ட்டு பார்க்க போகிறோம். அடிப்பொலியாக இருக்கும், சான்ஸே இல்லை. நல்லா காரசாரமான சூப்பராக எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா க்ளீன் பண்ணி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன மீன் எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வஞ்சிர மீன் தான் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸில் 1/4 கிலோ 300 கிராம் வஞ்சிர மீன் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தலை இருந்தது. இது ரெண்டும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சட்டியில் தான் நம்ம குழம்பு வைக்கிறோம். எப்போவுமே சட்டியில் வச்சா தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பப்படுற எண்ணெயோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்ட பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததுமே வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி தான் போட போகிறோம். வேறு எதுவும் நம்ம காய் எதுவும் வெங்காயம் எதுவும் சேர்த்துக்க போகிறது கிடையாது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை நல்லா போகணுங்க. அந்த பச்சை வாடை போனால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம வதக்குறதுல தாங்க இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டாம், சிம்மிலே வச்சு வதக்குங்க. அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
പൈസ എല്ലാം എത്ര രൂപ?
അത് മീൻ ഫ്രീയാ.
அந்த மஞ்சள் பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
അത് അവിടെ വീഡിയോയിൽ വന്നിട്ട് അവരെ പരസ്യം ഇടാൻ പറഞ്ഞിട്ട് തന്നതാണ്. പരസ്യമല്ല, അവരെ നമ്പർ ഇടാൻ. ഓർഡർ ഈ നമ്പറിൽ മീൻ വരും പറഞ്ഞു.
அந்த மஞ்சள் பொடி மிக்ஸ் ஆன பிறகு மிளகாய் பொடி போட்டுக்கலாம்.
ആണോ? വജ്രമാണോ?
நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன்.
അത് 300 റുപ്യൻ്റെ പീസാണ്.
இதில் நான் தனியா பொடியெல்லாம், தனியா மல்லிப்பொடியெல்லாம் நான் சேர்க்கலை. வெறும் மிளகாய் பொடி மட்டும் தான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இது அந்த மிளகா பொடி வாசனை பச்சை வாடை போவோம்ல, அந்த பச்சை ரோஸ் ஸ்மெல் சொல்லுவோம்ல, அது போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டு உப்பு போட்டு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுங்க. மூடி போட்டுட்டு வதக்கும்போது தக்காளி நல்லா சாஃப்டாகி வெந்து இதை மாதிரி பார்த்திங்களா, இந்த மாதிரி கூழு மாதிரி வரும். வெந்து நல்லா அப்படியே குழஞ்சி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்துட்டு புளி கரைசலை ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. பாருங்கள், எங்கன்னா தோல் தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி தான் தக்காளி வதங்கணும். அதில் இருக்கிறதே தெரியக்கூடாது தக்காளி, அந்த மாதிரி வதங்கி வரணும். இப்போ நம்ம தேவையான புளியை ஊற்றிக்கலாம்.
സാമ്പിളിന് എന്തിനാ കൊണ്ടുവന്നത്?
കൊടംപുളി.
ഏ?
நம் புளியிலே வந்துட்டு இந்த
കൊടംപുളി പിന്നെ എന്തിനാ കൊണ്ടുവന്നത്? പുളി.
അതിരിക്കട്ടെ, അത് പിന്നെ എടുക്കണം.
தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேங்க. இதை நல்லா
ഏ?
പിന്നെ എടുക്കണം.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதிலே நான் வந்துட்டு மீனை வந்து கொதிக்க விடுவேன். எனக்கு ரொம்ப திக்காக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அப்படியே சாறு மாதிரி இருந்தால் பிடிக்கும். இப்போ இந்த மீன் அதிகமாக இருக்கிறதால அந்த மாதிரி வைக்க முடியாது. அதனால கொஞ்சம் தண்ணி விடுறேன் நான். இப்போ தண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம். உப்பு எவ்வளோ தேவையோ, உப்பு நம்ம முன்னாடி போட்டிருக்கோம். இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். எவ்வளோ நமக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்ட பிறகு கொஞ்சம் மூடி போட்டுட்டு அந்த புளியோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் அந்த சொரப்பெல்லாம் போய் நல்லா கொதி வருங்க. அந்த கொதி வர ஸ்டேஜில் தாங்க மீன் போடணும். அந்த புளியோட சுவையே போய் அந்த தக்காளியும் புளியும் சேர்ந்தா ஒரு மாதிரி டேஸ்ட்டு கிடைக்குங்க. ஒரு புளிப்பு இல்லாத ஒரு இனிப்பான டேஸ்ட் கிடைக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீன் போடணும். இப்போ மீன் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். மீன் குழம்பு வைக்கிறது இதுதாங்க பக்குவம். அதாவது நம்ம வந்து புளி வந்துட்டு ஊற்றுனதுமே மீனை போட்டுறக்கூடாது. நல்லா கொதிக்க விடணும். அந்த புளியோட அந்த இதெல்லாம் போய் நல்லா கொதித்து நல்லா இந்த மாதிரி கிரேவியாக வர டைமில் தான் நம்ம மீனே போடணும். அப்போ தான் மீன் குழம்புக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்க, செம்ம சூப்பராக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வந்துட்டு உங்களோட மீன் குழம்ப குறை சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வெங்காயம்லாம் சேர்க்கல. பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் அந்த மீன் குழம்பு. இன்னும் நான் பெரிய பாத்திரத்தில் வச்சுருந்தா திக்காக இருந்திருக்கும். நான் இது மாதிரி அதிகமாகும்னு நினைக்கல. இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் தான் வச்சு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இது நல்லா சிம்மிலே வந்துட்டு கொதிக்கட்டங்க. இப்போ நமக்கு புளியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு, எல்லாம் வந்துடுச்சு. இப்போ இந்த மீனை தான் வேகணும். மீனை என்ன பண்ணுவோம், மூடி போட்டுட்டு மெதுவாக, அதாவது ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா சுண்ட மாதிரி வேகட்டோங்க. அப்படியே இருந்து வேகட்டும். அப்போ தான் அந்த மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டுட்டு அப்படியே வேக விடலாம். இந்த வஞ்சர மீனில் ரொம்ப கொழுப்பு இருக்கும். பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் கொழுப்பு வந்து நிற்கிது பாருங்கள் இந்த வஞ்சர மீனில். இப்போ இதை நல்லா மூடி போடலாம். மூடி போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி சிம்மிலே வேக விடுங்க. அப்பப்போ திறந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க உடையாத அளவுக்கு. இப்போ பாருங்கள் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.